வணக்கம் friends, welcome to J C Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது Plinth beam போடுவதுக்கு முன்னாடி கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னு பார்க்கலாம். ஆரம்பத்தில் அதாவது முதலாவது வந்து கீழே வந்து நம்ம வந்து தரமட்டத்துக்கு பில்லர் போட்டுட்டு அடுத்து கூராட்டி விட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து செங்கல் வரி ஒரு வரி வந்து கீழே எந்த இடத்துலலாம் பீம் வருதோ அங்கெல்லாம் வந்து செங்கல் வரி ஒரு வரி போட்டுடணும். போட்டுட்டு அதுக்கு மேலே தான் நம்ம பீம் கட்ட ஆரம்பிப்பாங்க. இதுக்கு வந்து செங்கல் போடுவது தான் பெஸ்ட்டு. ஒன்றரை ஜல்லியோ முக்கால் ஜல்லியோ போடாமல் செங்கல் போட்டிங்கன்னா நமக்கு ஒன்று போல் பீம் அவங்க அடைக்கிறதுக்கு நம்ம வரி ஓட்டுறதுக்கு எல்லாத்துக்கும் சரியாக இருக்கும். அதுக்கடுத்து கவனிக்க வேண்டிய விஷயம் பார்த்திங்கன்னா கம்பி ராடு வந்து டிஸ்டன்ஸை பொறுத்து ஒரு பில்லர் வந்து பத்து அடிக்கு மேலே போகுது அப்படின்னா நீங்கள் பதினாறு எம்எம் கம்பி யூஸ் பண்ணலாம். பீமுக்கு அஞ்சு கம்பி போடணும். அப்படி இல்லை எல்லாமே எட்டு அடி ஆறு அடி ஏழு அடி இந்த மாதிரி தான் வருது ரூம் சைஸ் அப்படின்னா பன்னெண்டு எம்எம் கம்பியே நீங்கள் அஞ்சு கம்பி போடலாம், போதுமானதான். அதுக்கடுத்து கவனிக்க வேண்டிய விஷயம் பார்த்திங்கன்னா கவர் வந்து ரெண்டு சைடும் ஒவ்வொரு இன்ச்சு உள்ள கவர் இருக்கான்னு பார்த்து காங்கிரீட் போடும்போது. அடுத்து கலவை விகிதம் மிக்சிங் ரேஷியோ சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அடுத்து நல்லா கேப் இல்லாமல் நல்லா ஒன்று போல் குத்தி விட்ருங்க, அதுதான் முக்கியமானது. லாஸ்ட்டில் வந்து கடைசியில் மேலே கோடு போட்டு விட்ருங்க, மேலே செங்கக்கட்டு கட்டுற மாதிரி. Okay, bye.